Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விற்பனையில் ஸ்வராஜில் seven four two X T model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. வண்டி பார்த்திங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தாங்க. எடுக்கிறவங்க பேருக்கு பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணி கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து டாப்பும் வந்து கொடுத்துறதா தான் வந்து சொல்லியிருக்காங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. பிடிஓன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். டயர் கண்டிஷனை பார்த்தீங்கன்னா நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் எண்பத்தஞ்சு சதவீதம் வந்துருக்குங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. ரியர் டயர்னு பார்த்தீங்கன்னா பதினாலு சைஸ் டயர் வந்து போட்டிருக்காங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தான். இந்த வண்டியோட விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா ஐந்து லட்சம் ரூபாய் வந்து ஃபைனலாக வந்து கேட்குறாங்க. ஐந்து லட்சம் ரூபாய் வந்து விலை வந்து ஃபைனலாக வந்து கேட்குறாங்க. இந்த Swaraj seven four two X T model வண்டி இருக்கிற இடம் வந்து ஈரோடு மாவட்டத்தில் பவானி பக்கத்தில் பவானி டு மேட்டூர் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அசோசியேஷன் பெட்ரோல் பங்க் பக்கத்தாலேயே தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜில் seven four two X T model tractor தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.